இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வாழும் சிறுபான்மையினரை சீனா உளவு பார்ப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. வாலிஸ் கண்டோனல் போலீசார் ஒரு தனியார் பாதாள அறையில் வெடிபொருட்களை கைப்பற்றியுள்ள சம்பவம். இத்தாலியர் ஒருவர் 7 டன் தங்கத்தை சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வந்து விற்பனை செய்ததாக குற்றச்சாட்டு. ஓபர்விண்டர்தூர் உள்ள இயந்திரத்தில் பணத்தை மீளப் பெற்றவர் மீது பெப்பர் ஸ்ப்ரே தெளிக்கப்பட்டு பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம். ஜூராவில் வசிக்கும் ஒருவர் நியாயமற்ற அபராதம் என சட்டப் போராட்டம். தொடர்வன விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தில் வாழும் சிறுபான்மையினரை சீனா உளவு பார்ப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாழும் திபெத் நாட்டவர்கள் மற்றும் உய்குர் இன மக்களை சீனா உளவு பார்ப்பதாக பேசல் பல்கலை பெடரல் நீதி அலுவலகத்துக்கு அறிக்கை ஒன்றை அளித்துள்ளது. இந்த இரண்டு குழுக்களைச் சேர்ந்த மக்களும் தொடர்ந்து கண்காணிக்கப்படுவதாகவும் அவர்கள் புகைப்படம் மற்றும் வீடியோ எடுக்கப்படுவதாகவும் அந்த அறிக்கை கூறுகிறது. அத்துடன் அந்த நபர்களுடன் தொடர்புடைய சுவிஸ் நாட்டவர்களும் கண்காணிக்கப்படுகிறார்களாம். இந்நிலையில் சிறுபான்மையினரை குறிவைத்து நடத்தப்படும் இதுபோன்ற நாடு கடந்த அடக்குமுறையிலிருந்து அவர்களை பாதுகாப்பதற்காக கூடுதல் நடவடிக்கைகள் எடுக்கும் முயற்சிகளை மேற்கொள்ள உறுதியேற்றுள்ளதாக சுவிஸ் அரசு தெரிவித்துள்ளது. வாலிஸ் கண்டோனல் போலீசார் ஒரு தனியார் பாதாள அறையில் வெடிபொருட்களை கைப்பற்றியுள்ளனர். இந்த கைப்பற்றல் நடவடிக்கையால் பொதுமக்களுக்கு எந்தவித ஆபத்தும் இல்லை என்று அதிகாரிகள் உறுதியளித்துள்ளனர். பிரிக் பகுதியில் நடந்த இந்த காவல் நடவடிக்கைக்காக பான்ஹோஃப்ஸ்ட்ராச சாலை காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை போக்குவரத்திற்கு மூடப்பட்டது. இருப்பினும் அங்கிருந்த மக்களை வெளியேற்ற தேவையில்லை என்றும் எந்தவித அபாயமும் ஏற்படவில்லை என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். வாலிஸ் மற்றும் வார்ட் கண்டோன் போலீசாரின் வெடிபொருள் நிபுணர்கள் இந்த பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். பின்னர் வெடிபொருட்களை பாதுகாப்பாக அழிக்க பிரிகேடியர் கப்பலில் இருந்து சிறப்பு போக்குவரத்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு 65 வயதான இத்தாலியர் 7 டன் தங்கத்தை சட்டவிரோதமாக சுவிட்சர்லாந்துக்கு கொண்டு வந்து விற்பனை செய்ததாக குற்றச்சாட்டுக்கு உள்ளாகியுள்ளார். இந்த நீண்டகால தங்கக் கடத்தல் நடவடிக்கையை சுவிஸ் சுங்கத்துறை, ஜெர்மனி, இத்தாலி மற்றும் லிச்சென்ஸ்டீன் அதிகாரிகளுடன் இணைந்து நடத்திய விசாரணையில் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. விசாரணையில் 2016 முதல் 2021 வரை வாகனங்களில் சிறப்பாக வடிவமைக்கப்பட்ட மறைவிடங்கள் மற்றும் கூரியர் சேவைகளை பயன்படுத்தி தங்கத்தை கடத்தி வந்தது தெரியவந்துள்ளது. தங்கத்தட்டுகள், பார்கள், நகைகள் மற்றும் நாணயங்கள் ஆகிய வடிவங்களில் இந்த தங்கம் சுவிட்சர்லாந்துக்குள் கொண்டுவரப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் சுமார் 25 மில்லியன் சுவிஸ் பிராங்க் வரி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குற்றச்சாட்டுகளின் கீழ் இந்த இத்தாலியர் கடத்தல் கும்பலின் தலைவராக இருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் அவருக்கு வரி மோசடி உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் விதிக்கப்பட்டுள்ளன.
சுவிஸ் சுங்கத்துறை இந்த வழக்கில் முழுமையான விசாரணை மேற்கொண்டு சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஓபர்விண்டர்தூர் ரயில் நிலையத்தில் உள்ள ATM இயந்திரத்தில் பணத்தை மீளப் பெற்றவர் மீது பெப்பர் ஸ்ப்ரே தெளிக்கப்பட்டு அவரிடமிருந்து பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் புதன்கிழமை இரவு 10 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. 21 வயதுடைய ஒருவர் ATM பணத்தை எடுத்துக்கொண்டு தனது காருக்கு திரும்ப முற்பட்டபோது அவர் மீது பெப்பர் ஸ்ப்ரே தெளிக்கப்பட்டு பணம் கொள்ளையடிக்கப்பட்டது. போலீசார் சம்பவ இடத்திற்குச் சென்றபோது கொள்ளையில் ஈடுபட்ட நபர் தப்பிச் சென்றுவிட்டார். அவருடன் பெண் ஒருவரும் இருந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றனர். தற்போது குற்றவாளியை கண்டறிய விண்டர்தூர் போலீசார் பொதுமக்களின் உதவியை கோரியுள்ளனர். ஜூராவில் வசிக்கும் ஒருவர் மணிக்கு வெறும் 1 கிலோமீட்டர் அதிகரித்த வேகத்திற்காக விதிக்கப்பட்ட அபராதத்திற்கு எதிராக நீண்டகால சட்டப் போராட்டத்தில் இறுதியில் வெற்றி பெற்றாலும் அதன் விலை மிக அதிகமாக இருந்தது. இந்த வழக்கு 2022ஆம் ஆண்டில் தொடங்கியது. டெலிமோண்ட் பகுதியில் ஒரு ஓட்டுநர் அனுமதிக்கப்பட்ட மணிக்கு 60 கிலோமீட்டருக்கு பதிலாக 61 கிலோமீட்டர் வேகத்தில் வாகனம் ஓட்டியதாக புகார் எழுந்தது. இதற்காக காரின் உரிமையாளருக்கு 40 பிராங்குகள் அபராதம் விதிக்கப்பட்டது. ஆனால் அவர் அந்த அபராதத்தை செலுத்த மறுத்துவிட்டார். ஏனெனில் வாகனம் ஓட்டியவர் அவர் அல்ல என்று அவர் கூறினார். அபராதத்திற்கான ஆதாரங்களை காணுமாறு கோரிய அவர் வேகக் கண்காணிப்பு ரேடாரில் பதிவாகிய புகைப்படங்களை நேரில் பார்க்க முயன்றார். அச்சு புகைப்படம் உண்மையில் வாகனம் ஓட்டியவர் அவர் அல்ல என்பதை நிரூபித்தது. இதனால் வழக்கு நீதிமன்றத்திற்குச் சென்றது. இறுதியில் முதலில் விதிக்கப்பட்ட அபராதம் ரத்து செய்யப்பட்டது. இருப்பினும் காரை ஓட்டியவர் யார் என்பதை குறிப்பிட அவர் மறுத்ததால் புதிய அபராதமாக மீண்டும் 40 பிராங்குகள் விதிக்கப்பட்டது. இதைத் தவிர நீதிமன்ற செலவுகளின் ஒரு பகுதியாக அவர் மொத்தம் 1400 பிராங்குகள் செலுத்த வேண்டியிருந்தது. முடிவில் சட்டப் போராட்டத்தில் வெற்றி பெற்றாலும் அந்த மனிதர் அபராதமாக மிகவும் உயர்ந்த விலையை கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.